பெரும்பாலான மக்களுடைய எண்ணங்களை நம்ம பார்க்க முடியுது. எந்த அளவுக்குன்னு சொன்னா, பெரும்பாலான நபர்களுடைய உள்ளத்துல ஓடக்கூடிய செயல்கள் எந்த அளவுக்கு, தௌஹீத்வாதிகள்னு சொல்றோம், உள்ளத்துல பல காழ்ப்புணர்வுகள். நீனா நானா, நீ இருக்கிறதா நான் இருக்கிறதா, நீ சொல்லி நான் கேட்கிறதா. நம்மளுடைய தவறுகள் ஒருத்தர் சொல்றாங்கன்னு சொன்னா உண்மையில நம்மகிட்ட தவறு இருக்கா, நம்ம அவருடைய தவறை நோண்ட ஆரம்பம். உங்கள்கிட்ட இந்த தப்பு இருக்குல்ல, உங்கள்கிட்ட இந்த குறை இருக்குல்ல, முதல்ல அதை நீங்க மாத்துங்க, அந்த குறையை நீங்க மாத்துங்க. அவர் சொல்லக்கூடிய தவறு நம்மள்ட்ட இருந்துச்சுன்னா சரி பை மாத்திக்கிறேன், நான் பக்குவப்பட்டுக்கிறேன், இந்த வார்த்தை வருதா, சொல்லக்கூடிய அளவுக்கு நம்முடைய வா நாவுல இந்த வார்த்தைகள் வரக்கூடிய அளவுக்கு இருக்கா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய கழுத்துல ஒரு மனிதர் துண்டை போட்டு நெரிச்சு கேட்கிறார், முகமதே, ஜகாத்துடைய பொருள்லேருந்து பைத்துல் மாலுடைய பொருள்லேருந்து எனக்கு சதக்காவா நீ குடுன்னு கேட்கிறார். பிச்சை தான் கேட்கிறார் அவர். ரசூல்லாட்ட வந்து கழுத்துல துண்டை போட்டு நெரிச்சு எனக்குள்ள ஹக்க குடு, எனக்குள்ள சதக்காவை கொடு, நான் வறுமையில இருக்கிறேன் என்று துண்டை போட்டு நெரிச்சு கேட்கிறார். கேட்கிறதோ பிச்சை, எடுக்கிறதோ சதக்கா. அவர் எப்படி கேட்கிறாருன்னு பாருங்க. நம்மள்ட்ட ஒரு ஆளு பாய் ஒரு பத்து ரூபா கொடுங்க பாய் அப்படி கேட்டா போதும், கொடுத்து வச்சிருக்கியா நீனு, நான் கொடுத்து வச்ச மாதிரிலாம் நீ பேசுற, உனக்கு எதுக்கு நான் கொடுக்கணும், இப்படி நாம கேட்போம்.
إن الحمد لله إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني ويفقهوا قولي. பெருமதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய எல்லாம் வல்ல ஏகனாகிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அந்த ஏக இறைவனின் மாபெரும் கிருபையால் இறைவன் நம் மீது கடமையாக்கி உள்ள இந்த ஜும்மாவை நிறைவேற்றுவதற்காக நாம் அனைவரும் நம்முடைய வியாபாரங்களை விட்டு விரைந்தவர்களாக இப்பள்ளிவாசலில் ஒன்று குழுமி இருக்கின்றோம். இந்த நல்ல வேளையில் அந்த ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் எம்பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களுடைய சொல் செயல் அங்கீகாரத்தின்படி வாழ்ந்து மறைந்த சத்திய சஹாபாக்களின் மீதும், மேலும் இவ்வுலகிலே லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற திருக்கலிமாவை கூறி அதில் பற்றி பிடித்து வாழ்ந்து கொண்டிருக்கும் நம் அனைவரின் மீதும் அந்த ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்றலோட்டுமாக என்று கூறியவனாக எனது உரையை ஆரம்பம் செய்கின்றேன். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைய ஜும்மாவின் சிந்தனையாக நபிகளாரும் நாமும் என்கின்ற தலைப்பு தேர்வு செய்யப்பட்டிருக்கின்றது.
ரப்புல் ஆலமீன் ஆகிய அல்லாஹ் இந்த அண்ட சராசரத்தை படைத்து இந்த உலக வாழ்க்கையிலே ஏராளமான உயிரினங்கள் வாழக்கூடிய சூழ்நிலையில் ஏராளமான ஜீவரம்சங்கள் இருக்கக்கூடிய ஒரு தருவாயில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மனித படைப்பை படைத்து அந்த மனித படைப்பிலும் சிறந்த படைப்பாக படைத்தவனுடைய மார்க்கத்திலே வல்ல நாயகனாகிய அல்லாஹ் நம் அனைவரையும் நிலைநிறுத்தி வைத்திருக்கின்றான். இந்த நிலைநிறுத்தின் அடிப்படை கூறுகளை நாம் பார்த்தோம் என்று சொன்னால், நிச்சயமாக ஒரு முஸ்லீம் என்று சொன்னால் அவர் எப்படியாப்பட்ட வாழ்க்கையை வாழ வேண்டும், எந்த வாழ்க்கையின் கீழ் அவர் வாழ்ந்தால் நாளை மறுமையுடைய நாளில் முஸ்லிம்கள் நிலையாக எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அந்த அழியாத உலகமான சுவன பூஞ்சோலைக்கு செல்லக்கூடிய வழிவகையாக அமையும் என்று அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் நமக்கு ஏராளமான சான்றுகளின் வழியாக தெளிவுபடுத்தக்கூடிய நிகழ்வை பார்க்க முடிகின்றது. எந்த அளவிற்கென்றால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவன் திருமறையிலே சொல்லி காட்டுகின்றான், வஅதிஉல்லாஹ், நீங்கள் அல்லாஹ்விற்கு கட்டுப்பட்டு நடங்கள், வஅதிஉர் ரசூல், அல்லாஹ்வுடைய இந்த தூதருக்கு நீங்கள் கட்டுப்பட்டு நடங்கள். எதற்காக, என்ன நோக்கம் என்று பார்த்தால் அல்லாஹ்வுக்கு கட்டுப்படணும். அவன் நம்மளை படைத்து இருக்கின்றான், படைத்த ரப்புல் ஆலமீனாக இருக்கின்றான், அதனால் அவனுக்கு கட்டுப்படணும். எதற்காக அல்லாஹ் அந்த தூதருக்கு கட்டுப்பட்டு நடக்க சொல்றான்? என்ன காரணத்திற்கு அந்த தூதரை கட்டுப்பட்டு நாம் வாழ வேண்டும்? அவரும் மனிதர் தானே. எதற்கு ஒரு மனிதரை வைத்து அவரை போன்று நீங்கள் வாழ வேண்டும், இவரை போன்று உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் அமைத்துக் கொள்ள வேண்டும் என்று அல்லாஹ் சொல்வதற்கான காரணம் என்ன? அதையும் அல்லாஹ் நமக்கு விளக்கி காட்டுகின்றான். எந்த அளவிற்கு என்று சொன்னால், இன்ன அஹ்வாலனா வ அலைஹிம் யஹ்ஸலூன், நிச்சயமாக இந்த நபி மென்மையாளராகவும் கடின சித்தம் இல்லாதவர்களாகவும் அவருடைய வாழ்க்கையை நாம் வடிவமைத்திருக்கின்றோம். அல்லாஹ் நபியை பார்த்து பல இடங்களில் சொல்லி காட்டுவான், இன்னா ரித்வான் அல்லாஹ் வ அலைஹிம் யஹ்ஸனூன், நபியே நீ கடின சித்தம் கொண்டவராக இருந்தால், நீ கடின உள்ளம் கொண்டவராக இருந்தால், நீ சொல்லக்கூடிய கொள்கைகளை மக்கள் என்றென்றைக்கும் வந்திருக்க மாட்டார்கள், என்றோ உன்னை விட்டு வெருண்டோடி இருப்பார்கள். நபியுடைய கொள்கைக்கு, இந்த இஸ்லாத்திற்கு சாறை சாறையாக மக்கள் வந்ததற்கான காரணம் அடித்தளத்தை நாம் பார்த்தோம் என்று சொன்னால், நபி சொன்னதற்காக, நபியுடைய கொள்கைக்காக வந்த சாரார்கள் சொற்ப நபர்கள் தான், விரல் வெட்டி எண்ணிரலாம். அதே நேரத்தில் நபிகளாருடைய குணநலங்களுக்காக, நபிகளாருடைய அந்த பண்புகளுக்காக, கேரக்டர்களுக்காக வந்த மக்கள் தான் கடலலை போன்று இருப்பார்கள். அப்பேற்பட்ட குணமுடையவர்களாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்க்கையில் நடந்து காட்டினார்கள். அதான் அல்லாஹ் பல இடங்களில் சொல்லி காட்டுகின்றான், லக்கது கான லக்கும் ஃபீ ரசூலுல்லாஹி உஸ்வத்துல் ஹஸனா. அல்லாஹ்வை நம்பி இருக்கீங்க, மறுமையை நம்பி இருக்கிறீங்க, இப்படி நம்பக்கூடிய மக்களுக்கு இந்த நபி இடத்திலே முன்மாதிரி இருக்கின்றது. சாதாரண முன்மாதிரி இல்ல, உலகத்திலே யாரிடம் இல்ல
ஹுஸ்வத்துல் ஹசனா, அழகிய முன்மாதிரியாக இருக்கின்றது. அரபுலே ஹுஸ்வத் என்று சொல்லக்கூடிய வார்த்தையை நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா யாருக்கும் அந்த முன்மாதிரி நாம கொடுக்கல, இவரை போல யாரும் இல்ல என்ற அரிய வகைதான், மிகவும் ரேராகத்தான் இந்த வார்த்தை அரபுலை பயன்படுத்துவார்கள். அந்த வார்த்தையை தான் நல்லா பயன்படுத்தி காட்டுகின்றான். ஹுஸ்வத்துல் ஹசனா, இந்த நபி இடத்துல அழகிய முன்மாதிரி இருக்குப்பா. எங்கு நீங்க தேட வேணாம், எப்படி வாழணும், எப்படி நம்முடைய வாழ்க்கையை அமைக்கணும், கடன் பிரச்சனையா இருக்கு, மனிதர்கள்ட்ட எப்படி பழகணும், நம்முடைய மனைவிட்ட எப்படி பழகணும், குழந்தைகள்ட்ட எப்படி பழகணும், சக மனிதர்கள்ட்ட எவ்வாறு உரையாடணும், எல்லா விதற்குமான தீர்வு, அனைத்து விதற்குமான சொல்யூஷன் இந்த நபிட்ட இருக்கு என்று அல்லாஹ் சொல்லி காட்டுறான். ஆனா நம்முடைய வாழ்க்கையில நாம் படக்கூடிய பல சங்கடங்களாக இருக்கலாம், மனக்குமிரலாக இருக்கலாம், நம்முடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய கெட்ட பண்புகளாக இருக்கலாம். நாம என்ன சொல்லி கடந்து போறோம்னு சொன்னா அதனுடைய பிறவி குணம் பாய். அடிக்கடி கோவப்படுறேன்னா அதனுடைய பிறவி இயல்பாவே இருக்கு பாய். அடிக்கடி கோவப்படக்கூடிய கடின சித்தம் கொண்டவனா இருக்கிறேனா, அடிக்கடி பொய் சொல்லக்கூடியவனா இருக்கிறேனா, மோசடி பண்றவனா இருக்கிறேனா, திருடக்கூடியவனா இருக்கிறேனா, பிற மக்களை பார்த்து ஏளனமா நினைக்கிறவனா இருக்கிறேனா, அது என்னுடைய இயல்பான குணமா இருக்கு. பிறவிலே இருந்தது மாற்ற முடியாது, மாற்றுவதற்கான சூழ்நிலை இருக்காது. இது என்னுடைய வாழ்க்கையில எடுக்க முடியாத தருவாய்கள் தான் இருக்கும். ஏதோ அல்லாஹ்வுடைய அருளை இஸ்லாத்துக்கு வந்து பெருசு நானு, இந்த கொள்கைக்கு வந்ததே பெருசு நானு. என்னுடைய கடந்த காலம் எப்படி தெரியுமா இருந்துச்சு? ஒன்னா நம்பர் ரவுடி பயலா இருந்தேன், ஒன்னா நம்பர் அக்யூஸ்டா இருந்தேன், இந்த கொள்கைக்கு வந்திருக்கிறேன், இதுவே எனக்கு பெருசுதான், இந்த ஏகத்துவத்துக்கு வந்ததே எனக்கு பெருசுதான். இதை நினைத்து நாம சந்தோஷப்படுறோம். அல்ஹம்துலில்லாஹ், சந்தோஷப்பட வேண்டியதை மாற்றுக்கிறது கிடையாது. அதே நேரத்துல நம்முடைய வாழ்க்கையை எந்த இலக்கணத்திற்பால அமைக்க நாம தவறுறோமா இல்லையா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நீங்க நாம என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம்னா, இருந்த ஆரம்ப நேரத்துல ஷிர்க்குடைய அடித்தட்டுல தட்டு தகடு தாயத்துல மோசமான நிலைமையில நாம இருந்தோம். அல்லாஹ் காப்பாத்தி கொண்டு வந்துட்டான். இனிமே நம்ம மௌத்தா போனோம்னு சொன்னா கபர்லாம் கேள்வி கணக்குல அல்லாஹ் கேட்க மாட்டான். மறுமைக்கு போனோமா அல்லாஹ் கதவை திறந்து விட்டுருவான், ஓடு சொர்க்கத்துக்கு நிம்மதியாரி. இப்படிதான் அல்லாஹ் நம்மள சொல்லுவான். இப்படி நாம நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம். தௌஹீத்வாதின்னு சொன்னா நெஞ்சில தக்பீர் கட்டுனா விரல் அசைச்சா இதான் தௌஹீத்வாதிக்கு அளவுகோல். இப்படிதான் நாம பார்க்கிறோம். உண்மையான தௌஹீத்வாதி எப்படிங்க இருக்கணும், அவருடைய நடவடிக்கைகள்ல அவருடைய பண்புகளை எப்படி மாற்றணும், கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் உருவாக்கிய தௌஹீத்வாதிகள் எப்படி இருந்தார்கள், நபியோடு இருந்த தௌஹீத்வாதிகள் எந்த மாற்றத்தை உணர்ந்தார்கள், ஒரு கடி யோசிச்சு பாருங்க. பல மக்களுடைய வழிகாட்டுதல் நினைச்சு பார்த்தோம்னு சொன்னா ரசூலுல்லாஹ் பத்தி சொல்லி காட்டுறாங்க. அல்லாஹ்வுடைய தூதரை பொறுத்தவரையில நபியோடு நாங்கள் பல ஆண்டுகள் பயணித்திருக்கின்றோம், சஹாபாக்கள் வருகின்றார்கள். அண்ணன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் இன்னா அஸ்வாதனா வ அலைஹிம், எந்த ஒரு மனிதரையும் ஏளனமாக நினைக்க மாட்டாங்க.
ரிதுவான் அல்லாஹ் அலைஹிம், சிரமப்படுவோருக்கு கை கொடுக்கக்கூடியவர்களாக இருந்தாங்க. வலா தபீலு அலைஹிம், உள்ளத்துல பெருமம் இருக்காது, ஆணவம் இருக்காது. நான் ஜனாதிபதி, நாட்டுடைய தலைவர், நான் இறங்கி பார்க்கிறதா, நான் விட்டு இறங்கி பேசுறதா, இந்த ஆணவம் இருக்காது. எல்லோரையும் மதிப்பார்கள், மதிக்கக்கூடிய பண்புடையவர்களாக இருந்தார்கள். வலா ஹுலுக்கின் அலைஹிம், நபி அவர்கள் இயற்கையாகவோ செயற்கையாகவோ கெட்ட வார்த்தை பேசுறவங்களா இருந்தல. ரசூலுல்லாஹ்வுடைய வாயிலிருந்து கெட்ட வார்த்தை வந்து நாங்கள் பார்த்தது கிடையாது. எந்த அளவிற்கு என்று சொன்னால், உஹதுடைய போர்க்களம், உஹதுடைய போர்க்களத்துல நபியுடைய முகங்கள் சிதைக்கப்படுது, கடவாய்ப்பற்கள் உடைக்கப்படுது, கேடயங்களை வைத்து அவருடைய கண் தாடைகள் எல்லாம் கிழிக்கப்படுகின்றது. அந்த தருவாயில கூட ஆத்திரத்துல சில பேர் கெட்ட வார்த்தை வந்துடும், கோவத்துல சில பேர் பாதிப்புக்குள்ளாயிருக்காங்கன்னா வாய் தவறி வந்துரும். ஆனா நபியை பொறுத்தவரை அவருக்கு பேசுவதற்கான தகுதிகள் இருந்தும் ரசூலுல்லாஹ் என்ன தெரியுமா சொல்லி காட்டினாங்க? நபியுடைய முகத்தை உடைச்சிட்டு வயலா ரிதுவான் அல்லாஹ், அல்லாஹ்வுடைய திருப்தியை நீங்க எதிர்பார்த்துருவீங்களா, நீங்க வெற்றி பெற்றுவீங்களா? அந்த நேரத்துல சஹாபாக்கள் எல்லாம் கெட்ட கெட்ட வார்த்தைகளால் அந்த குறைஷிகளை ஏளனமா திட்டுறாங்க. நபியுடைய முகத்தை உடைச்சிருக்கிறாங்க, தாங்க முடியல, அப்பேற்பட்ட அளவுக்கு திட்டிக் கொண்டிருக்கின்றார்கள். உமர் அவர்கள் கடுமையாக வசைப்பாடுகின்றார்கள். ஆனா ரசூலுல்லாஹ் சொல்லி இந்த ஒரு வார்த்தை தான், நபியுடைய முகத்தை உடைச்சு நீங்க வெற்றி கொண்டுருவீங்களா? அதுக்கே அல்லாஹ் கண்டிக்கிறான், நபியே அதிகாரத்துல உனக்கு பங்கு கிடையாது, அதிகாரத்துல உனக்கு எந்த கையாடலும் கிடையாது, நீ நபிதான், நான் சொல்வதை கேட்பதுதான் உனக்கு வேலை, உனக்கு அதிகாரத்துல பங்கு கிடையாது. அதுக்கே அல்லாஹ் கண்டிக்கிறான். சிறியதா ஒரு சறுக்கல் தான், கெட்ட வார்த்தை பேசல, வாய் தவறி வார்த்தையை விடல, சொன்ன வார்த்தைகள் என்ன, எப்பேற்பட்ட நடவடிக்கைகள் இருந்தார்கள். அந்த போர்க்களத்துல உடைத்தவர் தான், நபிக்கு பல சேதங்களை கொடுத்தவர் தான் ஹாலித் பின் வலீத் என்று சொல்லக்கூடிய நபித்தோழர். ரசூலுல்லாஹ்வை கொல்லணும்னு வந்தார். ஏன்னா பத்ருடைய போர்க்களத்துல இந்த பத்ருடைய போர்க்களத்தை அபூஜஹல், உக்பா, ஷைபா, முகீரா இப்பேற்பட்ட பெரும் தலைவர்கள் எல்லாம் கொல்லப்பட்டாங்க. அதுக்கு பழி வாங்கணும், பத்ருக்கு நிகர் வாங்கணும் என்பதற்காகத்தான் வாணிப படை அழைத்துக் கொண்டு வந்தார் அபு சுஃபியான். இக்ரிமா வந்தார். அபூஜஹலுடைய மகன் இக்ரிமா வெறியோடு இருக்கின்றார். முகீராவுடைய மகன் ஹாலித் பின் வலீத் அவர்கள் வெறியோடு இருக்கின்றார்கள். எப்படியாவது வாங்கியே ஆகணும், நீ போயிடக்கூடாது. அவனுடைய முழு நோக்கமும் நபியை எப்படியாவது கொன்றாக வேண்டும், சேதப்படுத்தியாக வேண்டும். இப்படிதான் கங்கணம் கட்டிட்டு வந்தாங்க, முழு மூச்சா வந்தாங்க. நபியுடைய தாடையை உடைக்கிறது ஹாலித் பின் வலீத் தான், நபிக்கு பல சேதங்களை கொடுக்கிறது ஹாலித் பின் வலீத் தான், பல வகைக்கான முற்றுப்புள்ளி வைத்ததும் ஹாலித் பின் வலீத் தான். பல வகையில ஹம்சா அலி கொல்லப்படுவதற்கான காரணமும் வஹ்ஷி அவர்கள் அம்பை ஈட்டி எறிந்து கொன்னுடுறாங்களா, அதுக்கு வழி விட்டது, அதுக்கு வழியை அமைத்து கொடுத்தது இந்த ஹாலித் பின் வலீத் தான்.
இந்த உஹதுடைய போர்க்களத்துல மிகப்பெரிய ஒரு பாதிப்பை முஸ்லிம்களுக்கு ஏற்படுத்தியவர் இந்த காலித் பின் வலீத் ரலியல்லாஹு அவர்கள். இவர் இஸ்லாத்திற்கு எந்த அளவிற்கு உணர்ந்து வர்றாருன்னு சொன்னா, ரசூலுல்லாவோட ரசூலுல்லாவை கொல்ல வேண்டும் என்ற நோக்கத்துல உஹதுல பங்கெடுக்கிறார், ஹந்தக்ல அஹ்ஸாபுடைய போர்ல பங்கெடுக்கிறார், ஏனைய பல போர்கள்ல பங்கெடுத்துக்கிற நேரத்துல ஹுதைபியா உடன்படிக்கை முடியுது. ஹுதைபியா உடன்படிக்கை முடிஞ்சதுக்கு பின்னால அந்த மக்காவாசிகள் ஊருக்குள்ள வந்துட்டு போயிடுறாங்க. ஊருக்குள்ள வந்துட்டு போனதுக்கு அப்புறம் காலித் பின் வலீத் அவருடைய அண்ணன், மூத்த அண்ணன் வலீத் பின் வலீத், அவர் என்ன பண்றாருன்னா, காலித் பின் வலீத் அவர்களுக்கு கொடுக்குமாறு ஒரு கடிதத்தை ஒரு வேலையாட்ட கொடுத்துட்டு போறார். அந்த கடிதத்தை காலித் பின் வலீத் அவர்கள் எடுத்து படிக்கிறார். ரசூலுல்லாஹ் மக்கா விட்டு ஹுதைபியா உடன்படிக்கை முடிஞ்சதுக்கு பின்னால அந்த மக்கள் எல்லாம் சென்றதுக்கு பின்னால அந்த கடிதத்தை எடுத்து படிக்கிறாங்க, என்னதான் இருக்குன்னு சொல்லிட்டு. எடுத்து படிக்கக்கூடிய நேரத்தில் அவர் அண்ணன் சொல்றாரு, அந்த கடிதத்துல போட்டிருக்கு, காலிதே நீ மீண்டு வரமாட்டியா? நான் அண்ணனா உன்னை கேட்கிறேன், எத்தனையோ நாட்களை உன்னை நான் பார்த்திருக்கேன், சிறு வயதுல உன்னை தூக்கி வளர்த்தவன் நானு, நம்முடைய வாப்பாவை விட நம்முடைய அத்தாவை விட உன் மேல அதிகமா பாசம் வச்சவன் நான் தான், அந்த அளவுக்கு நேசம் வச்சிருந்தேன், நீ மீண்டு வரமாட்டியா? உன்னை நபி விசாரிச்சாங்க. நபி விசா அவருக்கு அதான் ஆச்சரியமாவது. உன்னை நபி விசாரிச்சாங்க, முகமது அவங்க விசாரிச்சாங்க உன்ட்ட, காலித் நல்லா இருக்காரா, அவரை பார்க்க முடியலையே. பத்ர்ல பத்ர் போர்க்களத்துல உஹதுடைய போர்க்களத்துலலாம் எதிரணியா சண்டை போட்டவர், ரசூலுல்லாஹ்வுடைய சித்தப்பா ஹம்சா அலி கொல்வதற்கு வழிவகை கொடுத்தவர், பல இடங்கள்ல நபியை கொல்வதற்கு முன்னால் நின்றவர், அவரை விசாரிக்கிறாங்க ரசூலுல்லாஹ். காலித் பின் வலீத் நல்லா இருக்காரா, அவர் எப்படி இருக்காரு, உடல்நிலை நல்லா இருக்கா, அவர் பார்க்க முடியல, பார்த்தா சலாம் சொல்லிட்டு போனாலும் நினைச்சேன், காலித் பின் வலீத் சலாம் சொல்லிட்டு போனா ரசூலுல்லாஹ் நினைச்சிருக்காங்க. கொல்ல நின்றவர், அடிக்க நின்று வெட்ட நின்றவர், அவருக்கு போய் சலாம் சொல்லிட்டு போலாம் நினைச்சனே, அவர் இல்லையா? நிச்சயமா ஒரு நாள் காலிது போன்ற புத்தி கூர்மை உள்ள இளைஞர்கள் இஸ்லாத்திற்காக ஒரு நாள் வருவார்கள், கவலைப்படாதீங்கன்னு சொன்னாங்க. அப்ப அவருக்கு உள்ள மாற்றம் அடையுது. நபி நம்மளை விசாரிச்சாங்களே, இவருக்கு எவ்வளவோ நம்ம பண்ணியிருக்கோமே, எவ்வளவோ டார்ச்சர் பண்ணியிருக்கிறோமே, இவருக்கு எதிராக எல்லா விதத்திலும் களம் கண்டிருக்கோமே, இவர் நம்மளை விசாரிக்கிறாரா, இவர் நம்மளை விசாரணைக்கு உட்படுத்துறாரு, நம்ம என்ன அப்படி பண்ணோம், இந்த அளவுக்கு நம்மள பாசம் வச்சிருக்கிறாருன்னு சொன்னா நம்முடைய சொந்த பந்தம் கூட இந்த அளவுக்கு இருக்காது. பகைவனா இருக்கிறோம், இவருக்கு பல வகையில சேதம் இழைச்சிருக்கோம், இருந்தாலும் கூட நம்மளை விசாரிக்கிற அளவுக்கு இருக்கிறாங்களே, இந்த எண்ணம் தான் அவரை மாற்றுது. இந்த எண்ணம் அவருக்கு மாற்றம் கொடுத்ததுக்கு பின்னால நபியை தேடி போறார். ரசூலுல்லாஹை தேடி ஹுதைபியா உடன்படிக்கை முடிஞ்சதுக்கு பின்னால ரசூலுல்லாஹை தேடி யஸ்ரிபுக்கு மதீனாவுக்கு போறார். மதீனாவுக்கு போற வழியிலேயே அம்ர் பின் ஆஸ் ரலியல்லாஹு அவங்க படுத்திருக்கிறாங்க, பாலைவனத்துல படுத்திருக்கிறாங்க. இப்ப கேட்கிறாங்க, எங்க போறீங்க? இல்ல நான் மதீனாவுக்கு போறேன், இந்த மாதிரி கடிதத்தை நான் படிச்சேன், இவருக்கு நான் பல துன்பத்தை கொடுத்திருக்கேன், பல அநீதி இழைச்சிருக்கேன், இவருடைய வம்சத்தை கருவருக்கு நின்றவன் நானு, என்ன விசாரிச்சு எனக்கு சலாம் சொல்ல சொல்லி என்னை ஒரு மனுஷனா மதிச்சு என்னை விசாரிச்சிருக்கிறாங்கன்னு சொன்னா இந்த மாதிரி குணமுடைய நான் பார்த்ததே கிடையாது. வாழ்க்கையில எத்தனையோ அரபுகளை நான் பார்த்திருக்கேன், எத்தனையோ அரபுகளோட நான் பழகி இருக்கேன், இந்த மாதிரி ஒரு மனிதரை நான் பார்த்ததே கிடையாது. இப்ப இப்பேற்பட்டவரா இருக்கிறாருன்னா இவர் மனிதரா இருக்க வாய்ப்பு இல்லை, நிச்சயமா அல்லாஹ்வுடைய தூதரா தான் இருக்க வாய்ப்பு இருக்கு. இந்த குணங்கள் இருக்குன்னா அவர் நிச்சயமா நபியா இருக்க தான் வாய்ப்பு இருக்கு. அதனால அவர் தேடி போறேன். இப்ப அம்ர் பின் ஆசம் சொல்லி காட்டுறாங்க, எனக்கும் அதான் உள்ளத்துல படுது, எனக்கும் அதான் உள்ளத்துல தோணி காட்டுது, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்தே போவோம்னு சொல்லிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்களை பார்க்கிறாங்க. நபி அவர்கள் கட்டி பிடிக்கின்றார்கள். காலித் பின் வலீத் அவங்க ரசூலுல்லாஹோட தயங்குறாங்க, இவருக்கு எவ்வளவோ பண்ணியிருக்கிறோம், இவர்கிட்ட இவரை போய் நம்ம சலாம் சொல்ல முடியுமா, இவரை கட்டி பிடிக்க முடியுமா, ரசூலுல்லாஹ் தொடுவதற்கு இவங்க தயங்கிட்டு இருக்கிறாரு. ரசூலுல்லாஹ் அங்கேருந்து வந்தாங்க, வந்து பார்க்கறாங்க, அழகான புன்முறுவல், அஸ்ஸலாமு அலைக்கும் காலித், நல்லா இருக்கியா, எப்படி இருக்க, பல நாள் நண்பனை போன்று, சில நாள் நீண்ட நாட்கள் பழகியதை போன்று காலித் பின் வலீத் அவர்களை கைகுலுக்கி சலாம் சொல்லி வரவேற்கின்றார்கள், விருந்து உபசரிப்பு செய்றாங்க. இப்ப அவருக்கே ஆச்சரியமா இருக்கு, இவ்வளவு இவருக்கு நம்ம பண்ணியிருக்கிறோம், இந்த அளவுக்கு இவரை நம்ம டார்ச்சர் பண்ணியிருக்கிறோம், அப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் நம்மளை இவர் அரவணைக்கிறாரு, அரவணைக்கக்கூடிய பண்புடையதா இருக்கிறாரே. அப்ப யோசிக்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, நீங்கள் இருப்பது சத்தியமான கொள்கை, உண்மையான கொள்கை, இந்த கொள்கைக்கு என்ன நான் அர்ப்பணிக்கிறேன், நான் இஸ்லாத்தில் வருகின்றேன். நான் இஸ்லாத்தில் இல்லாத நேரத்தில் என்னுடைய வீரத்தை நீங்க பார்த்திருப்பீங்க, எப்படி உங்களுக்கு எதிராக நின்றனும் பார்த்திருப்பீங்க. இஸ்லாத்திற்கு உள் வந்ததற்கு பின்னால் என்னுடைய வீரத்தை நீங்க வேறொரு பிறமா பார்ப்பீங்க. நிச்சயமாக அல்லாஹ் நிச்சயமாக என் விஷயத்திலே நல்லதே நாடுவான், வரலாறுகள் பேசுகின்றபடி என்னுடைய வாழ்க்கை இருக்கும் என்று சொல்லி காட்ட. அதே அளவுக்கு தான் அவருடைய வாழ்க்கை பெரும்பாலான போர்க்களங்கள்ல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார்கள், சைஃபு சுயூஃபுல்லாஹ், அல்லாஹ்விற்கென்று ஒரு வாள் இருக்கும் என்று சொன்னால், படைத்தவனுக்கென்று ஒரு கத்தி இருக்கும் என்று சொன்னால் அது இந்த ஹாலிதாக தான் இருக்க முடியும். வந்த வழியை பாருங்க, ரசூலுல்லாஹ் கொள்கையை பல நாட்கள் சொன்னாங்க, பல ஆண்டுகள் சொன்னாங்க, அப்பெல்லாம் வரல. மக்கால கத்து கத்துன்னு கத்துனாங்க, அப்பெல்லாம் வரல. ரசூலுல்லாஹ் விசாரிச்சிருக்கிறாங்க, ரசூலுல்லாஹ் நம்மள அழகான முறையில பண்படுத்தி இருக்கிறாங்க. அந்த வார்த்தைக்கு தான், அந்த பக்குவத்துக்கு தான். அந்த குணமுடையவர்கள் மக்களை நாம் இருக்கிறோமா? நம்முடைய செயல்பாடுகளை கண்டு பல சகோதரர்கள் வெருண்டோர அளவுக்கு நம்முடைய செயல்பாடுகள் இருக்கு. இங்க பத்து பேர் நிக்கிறீங்களா, உங்கள்கிட்ட வந்து பேசணுங்க. சிறியவர்கள் இருக்கிறாங்க, பெரியவங்க இருக்கிறாங்கன்னு சொன்னா சின்ன சின்ன பசங்க நம்மள்ட்ட வந்து பேசுற அளவுக்கு நம்முடைய கேரக்டர் இருக்கும். அந்த மாதிரி இருக்கணும். இவர் இருக்கிறாரா, போனால இவர்கிட்ட போனாலே முசுறு பிடிச்சவரா இருப்பாரு, நின்று பேச முடியாது, ஏதாவது பேசிக்கிட்டு தான் இருப்பாரு, நம்மளை எப்படியாவது அவமானப்படுத்தணும்னு வேலையை பார்ப்பாரு. இவர்கிட்ட எதுக்கு நின்று இப்ப ஓரமா ஒதுங்குற ஆள் தான் பார்க்க முடியுது. சில நின்றாலே சலாம் கூட கொடுக்காத ஆட்கள் போறாங்க, அந்த மாதிரிலாம் பார்க்க முடியுது. காரணம் என்ன? அவர்கிட்ட பேசினா என்ன ஆகுறது? அவர்கிட்ட பேசுறோம்னு சொன்னா வாயை கொடுத்து புண்ணாக்கிற கதை தானே. அவர் ஏதாவது பேசுவார், நம்ம மனசு நோகடிக்கும், மனசு தாங்க முடியாத அளவுக்கு இருக்கும், எதுக்கு பேசிக்கிட்டு அப்படியே வெறுத்தே இப்படி ஓடிடுறது, வெறுத்தே இப்படி போறாங்க.
எந்த அளவுக்கு அப்ப நம்ம நடவடிக்கைகள் இருக்குன்னு யோசிங்க. நீங்க மௌத்தா போயிட்டீங்கன்னு சொன்னா உங்களுக்காக துவா செய்யணும், உங்களுக்கு எதிராக அவங்க துவா செய்யக்கூடாது. ஊர்ல இருக்கிறாங்கன்னு சொன்ன ஒரு பத்து பேரை உங்களுக்காக துவா செய்யக்கூடிய நல்லுண்ணம் படைத்தவர்களா தேர்ந்தெடுத்திருப்போமா? பழகின பழக்கத்துல, நம்ம வார்த்தை சொற்கள்ல நல்ல விதமான பண்புகளாக ஒரு பத்து பேரை தேர்ந்தெடுத்திருப்போமா? எனக்கா இந்த பையன் நிச்சயமா இஹ்லாஸா துவா செய்வாரு, இவட அப்படி நடந்திருக்கேன், அந்த பண்புடையவரா நடந்திருக்கேன், இவருக்கு துரோகம் இழைக்கல என்று இந்த பண்புடையவரா நாம் இருந்திருக்கோமா? இந்த விதமான குணநலங்கள் உள்ளவனா நாம் இருந்திருக்கிறோமா? நம்முடைய குணங்களை எப்படி பார்க்கணும்? எனக்கு கோபம் வரும், எனக்கு ஆத்திரம் வரும். நம்மை விட அதிக அளவிற்கு கோபத்தில் இருந்தவர்கள் தான் உமர் ரலியல்லாஹு அவர்கள். நம்மை விட அதிக விதமான சினம் கொண்டவர் தான் ஹாலித் பின் வலீத் அவர்கள். இன்று நாம சொல்றோம்ல, எனக்கு கோபம் தான் மலையை வெடிக்கும், எனக்கு கோபம் தான் என்ன நடக்கும் தெரியாது, ஏதாச்சும் பண்ணி விட்டு போயிருவேன், அந்த மாதிரி எனக்கு இருக்கும் சொல்லக்கூடிய மக்களை பார்க்க முடியுதா இல்லையா? பேசக்கூடிய மக்களை பார்க்க முடியுதா? இது நல்ல ஒரு பண்பா? இது நல்ல விதமான ஒரு செயலா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ரசூலுல்லாஹ் இந்த குணமுடையவரா இருந்திருந்தாங்கன்னா எத்தனை மக்கள் உள்ள வந்திருப்பாங்க, எப்பேற்பட்ட மாற்றத்தை கொடுத்திருக்கும். அல்லாஹ்விடத்துல இந்த பண்புடையவர்களா இல்லையே. பள்ளிவாசல் வாசல்ல ஒருத்தர் சிறுநீர் கழிக்கிறாரு, சிறுநீர் கழிக்கிற நேரத்துல கூட சஹாபாக்கள் அடிக்க போற தருவாயில கூட, இதுவே ஒரு தேவாலயத்திலேயோ இன்ன பிற பிரமத வணக்க வழிபாட்டு தலங்கள்லயோ ஒருவர் சிறுநீர் கழிச்சாருன்னா ஒரு நிலைமை என்ன ஆகும்? உயிரோட வெளில வர முடியுமா? பள்ளிவாசல் வாசல்ல ஒரு சிறுநீர் கழிக்கிற ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்க? அழகான ஒரு ஆசானாக பாடம் எடுக்கிறாங்க. அல்லாஹ் தொழும் இடம்பா, அல்லாஹ் வணங்கும் இடம், இங்க இந்த மாதிரி செய்யாத. அவர் போன இடத்த அவரை சுத்தம் பண்ண சொல்லல, சஹாபாக்களை விட்டு சுத்தம் பண்ண சொல்றாங்க. எந்த அளவிற்கு நபியுடைய குணநலங்கள் இருக்கு, எப்பேற்பட்ட அளவிற்கு ஒரு பக்குவதாரியாக அல்லாஹ்வுடைய வலம் வந்தார்கள். அவர்களை நாம பின்பற்றுறோம்னு சொல்றோம், அவரை நாம நேசிக்கிறோம்னு சொல்றோம். நம்முடைய குணங்களை என்று நாம மாற்றிக்க போறோம், மாற்றி அமைக்க போறோம். பெரும்பாலான மக்களுடைய எண்ணங்களை நம்ம பார்க்க முடியுது. எந்த அளவுக்குன்னு சொன்னா, பெரும்பாலான நபர்களுடைய உள்ளத்துல ஓடக்கூடிய செயல்கள் எந்த அளவுக்கு, தௌஹீத்வாதிகள்னு சொல்றோம், உள்ளத்துல பல காழ்ப்புணர்வுகள். நீனா நானா, நீ இருக்கிறதா நான் இருக்கிறதா, நீ சொல்லி நான் கேட்கிறதா. நம்மளுடைய தவறுகள் ஒருத்தர் சொல்றாங்கன்னு சொன்னா உண்மையில நம்மகிட்ட தவறு இருக்கா, நம்ம அவருடைய தவறை நோண்ட ஆரம்பம். உங்கள்கிட்ட இந்த தப்பு இருக்குல்ல, உங்கள்கிட்ட இந்த குறை இருக்குல்ல, முதல்ல அதை நீங்க மாத்துங்க, அந்த குறையை நீங்க மாத்துங்க. அவர் சொல்லக்கூடிய தவறு நம்மள்ட்ட இருந்துச்சுன்னா சரி பை மாத்திக்கிறேன், நான் பக்குவப்பட்டுக்கிறேன், இந்த வார்த்தை வருதா? சொல்லக்கூடிய அளவுக்கு நம்முடைய நாவுல இந்த வார்த்தைகள் வரக்கூடிய அளவுக்கு இருக்கா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய கழுத்துல ஒரு மனிதர் துண்டை போட்டு நெரிச்சு கேட்கிறார், முகமதே, ஜகாத்துடைய பொருள்ல இருந்து பைத்துல் மாலுடைய பொருள்ல இருந்து எனக்கு சதக்காவா நீ குடுன்னு கேட்கிறார். பிச்சை தான் கேட்கிறார் அவர். ரசூல்லாட்ட வந்து கழுத்துல துண்டை போட்டு நெரிச்சு எனக்குள்ள ஹக்க குடு, எனக்குள்ள சதக்காவை கொடு, நான் வறுமையில இருக்கிறேன் என்று துண்டை போட்டு நெரிச்சு கேட்கிறார். கேட்கிறதோ பிச்சை, எடுக்கிறதோ சதக்கா. அவர் எப்படி கேட்கிறாருன்னு பாருங்க.
நம்மள்ட்ட ஒரு ஆளு பாய் ஒரு பத்து ரூபா கொடுங்க பாய் அப்படி கேட்டா போதும், கொடுத்து வச்சிருக்கியா நீனு, நான் கொடுத்து வச்ச மாதிரிலாம் நீ பேசுற, உனக்கு எதுக்கு நான் கொடுக்கணும் இப்படி நாம கேட்போம். கழுத்துல துண்டை போட்டு நெரிக்கிறாரு, கொடுத்தா போவேன். கேட்கிறது தர்மமா கேட்கிறார், அது எப்படி கேட்கணும் அவர். ரசூல் அது கூட கோவப்படல, அது கூட கோச்சிக்கல. அல்லாஹ்வுடைய என்ன பண்றாங்க, பிலால் ரலியை கூப்பிடுறாங்க, அவருக்கு தேவையானதை ஏத்துங்க வண்டியில போங்க அப்படிங்கிறாங்க. எப்பேற்பட்ட பண்புடையவர்களா இருந்தாங்க, எந்த மாதிரி குணநலங்கள் உடையவர்களா வாழ்ந்து காட்டினாங்க. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இந்த பண்பு நம்மள்ட்ட இல்ல. தௌஹீத்வாதிகள் பேசக்கூடிய நாம, கொள்கையை மேடைக்கு மேல பிரச்சாரம் பண்ணக்கூடிய நாம, இந்த ஒழுக்கங்கள்ல பண்புகள்ல எந்த அளவுக்கு நாம இருந்துகிட்டு இருக்கிறோம். பிற மக்கள்கிட்ட பழகுற விதமா இருக்கட்டும், பேசக்கூடிய பேச்சா இருக்கட்டும், விளையாட்டா பேசி கடந்துருவோம். அது ஒரு உள்ளத்துல பாதிப்படைஞ்சிருச்சுன்னா, அது ஒரு உள்ளத்துல பெரிய லெவல் ஒரு மாற்றத்தை கொடுத்துச்சுன்னா, அவருடைய மானத்துல விளையாண்டுருப்போம், அவருடைய சொத்துபத்துல விளையாண்டுருப்போம். இதெல்லாம் நாம எப்படி பார்க்கிறோம்? ஒரு கேலியா, ஒரு கிண்டலா, அந்த நேரத்துல என்டர்டைன்மெண்டா போகணும், அந்த நேரத்துல பொழுதுபோக்கா நமக்கு போகணும். இதெல்லாம் அல்லாஹ் மறுமையில விசாரிப்பானா? நிச்சயமா அல்லாஹ் விசாரிப்பான். மறுமையில மறுமையில கண்டிப்பா அல்லாஹ் விசாரிக்காம இருக்கவே மாட்டான். ரசூலுல்லாஹ் சொல்லி காட்டுறாங்க, இன்ன ரிதுவான வ அலைஹிம், மக்களே நானும் மரணத்துடைய தருவாயில இருக்கிறேன் உங்கள்ல. ரசூலுல்லாஹ் அவங்க என்ன பண்றாங்கன்னா, மரணத்துடைய தருவாயில இருக்கிற நேரத்துல மக்களை பார்த்து கேட்கிறாங்க, நானும் மரணத்துடைய தருவாயில இருந்துகிட்டு இருக்கிறேன், அல்லாஹ் ஒரு அடியானுக்கு இந்த உலக வாழ்க்கை வேணுமா அல்லது மறுமையுடைய வாழ்க்கை வேணுமான்னு கேட்டா அவர் மறுமை வாழ்க்கையை தேர்வு பண்ணிக்கிட்டாரு. அந்த அடியான் நான் தான் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. சொல்லி முடித்ததற்கு பின்னால மக்கள்கிட்ட இறங்கி கேட்கிறாங்க, நான் வாழ்ந்த காலத்துல உங்களை யாரையாவது நான் அடிச்சிருந்தாலோ திட்டி இருந்தாலோ இப்பயே வந்து பழி வாங்கிக்கங்க, மறுமையில வந்து நின்றாதீங்க, மறுமையில குற்றம் பிடிச்சிடாதீங்க. ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்க வாலண்டர். எந்த ஒரு ஆட்சி தலைவர் கேட்பார், எந்த ஒரு மன்னர் கேட்பார், ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்க. இப்ப கூட்டத்துல ஒருத்தர் எந்திரிக்கிற, அல்லாஹ்வுடைய தூதரே, அன்னைக்கு நீங்க பெரம்பால அடிச்சீங்க, அந்த வடு எனக்கு இன்னும் ஆறாம இருக்கு, அதுக்கு நான் பழி வாங்கிக்கலாமா? ரசூலுல்லாஹ் தன்னுடைய சட்டையை அகற்றி முதுக காட்டுறாங்க, வந்து பழி வாங்கிக்கப்பா, வா வந்து பழி வாங்கிக்க, ஒண்ணும் பிரச்சனை இல்ல, வா, மறுமையில இதை விட அல்லாஹ் பெருசா கொடுத்தா என்ன பண்றது, அது என்னால தாங்க முடியாது, வந்து நீ இப்பயே பழி வாங்கிக்க. ரசூலுல்லாஹ் அவர் கட்டி பிடிச்சி நபித்துவ முத்திரையில முத்தம் போடுறாரு. அல்லாஹ்வுடைய தூதரே, உங்களையே நான் பழி வாங்க போறேன், உங்களை பழி வாங்குற வாய்ப்பு அல்லாஹ் எனக்கு கொடுக்க போறானா, உங்களுடைய முதுக இறுதியா தொட்ட நபராக நான் இருக்க வேண்டும், வேற எதுக்காகவும் இல்ல அல்லாஹ்வுடைய தூதரே. எந்த அளவுக்கு பாருங்க ரசூலுல்லாஹ் இன்னும் எந்த அளவுக்குன்னு சொன்னா, மக்கள்கிட்ட பழகக்கூடிய விதங்களா இருக்கட்டும், மக்களுக்கு செய்யக்கூடிய தேவைகளா இருக்கட்டும், யாராவது எது கேட்டாலும் இலகிய மனமுட ரசூலுல்லாஹ் இருந்திருக்கிறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு ஃபுர்தா என்று சொல்லக்கூடிய ஒரு ஆடை கொடுக்கப்படுது. புதுமையான ஒரு ஆடையை ஒரு பெண்மணி நெஞ்சு கொடுக்கிறாங்க. இந்த ஆடை ரசூலுல்லாஹ்வுடைய மேலாதான் நல்லா இருக்குமே, நபிக்கும் ஆடை இல்லாம இருக்கு, கிழிஞ்சு கிழிஞ்சு இருக்குன்னு சொல்லி ரசூலுல்லாஹ் சில ஆடைகளை கொடுக்குறாங்க. இப்படி ஆடைகள் கொடுக்கிற நேரத்துல கூட அந்த ஆடை ரசூலுல்லாஹ் ஒரு தடவை தான் போடுறாங்க. போட்டு மக்கள்கிட்ட காட்டுறாங்க, நல்லா இருக்கான்னு காட்டுறாங்க. அந்த கூட்டத்துல அந்த ஒரு மனிதர் கேட்க, எல்லா இடத்துலயும் இது எனக்கு நல்லா இருக்குன்னு தோணுது, என்கிட்ட கொடுக்குறீங்களா? Dress வாங்கியிருக்காங்க, அன்னைக்கு தான் போட்டிருக்கிறாங்க, புது Dress, யாருக்காச்சும் மனசு வருமா?
கடையில போய் சட்டை எடுத்துட்டு வந்திருக்கும், பெருநாள் தொழுகையில போட்டிருக்கிறோம். பார்த்து ஒரு ஆள் கேட்கிறது, சட்டையை கொடுத்தா நல்லா இருக்குமேன்னு சொல்லிட்டு என்ன பார்ப்போம், வெட்டு குத்து தான் அங்க நடக்கும். எடுத்துட்டு வந்திருக்கிறேன், உடனே கேட்டா எப்படி என்னால கொடுக்க முடியும்? இது அடுத்த பேர்னா ஆகட்டும், நஞ்சி கெஞ்சி நூடுல் நூடுல்ஸ் ஆகி எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் எல்லாம் வெளுத்து போய் சாயெல்லாம் போனதுக்கு அப்புறம் கொடுப்போம். தருமே அப்படித்தானே பண்ணுவோம். பழைய ட்ரெஸ்ஸை பார்த்து கொடுப்போம், சாயம் போனதை கொடுப்போம், இப்படி நாம கொடுப்போம். அந்த மாதிரி ரசூலுல்லாஹ் வந்து கேட்கிறார், அல்லாஹ்வுடைய தூதர் கொடுங்க எனக்குங்கிறார். ரசூலுல்லாஹ் என்ன பண்றாங்கன்னா வீட்டுக்கு போறாங்க, வேற ஒரு ஆடை அணிஞ்சு இந்த ஆடை அப்படியே கொடுக்குறாங்க. புது ஆடை கொடுப்பதற்கு மனசு வராது, ரசூலுல்லாஹ்க்கு கொடுத்துறாங்க அந்த ஆடையை. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, எந்த அளவுக்கு ஒரு பண்பு, நினைச்சு கூட பார்க்க முடியலையே. இப்படி பண்புடையவர்களாக இருந்துதான் மைக்கேல் ஹார்ட் என்று சொல்லக்கூடிய மிகப்பெரிய ஒரு அறிஞர் அவர் பதிவு செய்யறாரு. த ஹண்ட்ரட் என்ற புத்தகத்துல, ஒரு கிறிஸ்தவ மதத்தை சார்ந்தவர் அவர், த ஹண்ட்ரட் என்ற புத்தகத்துல பதிவு செய்யறாரு, உலகத்திலேயே நூறு தலை சிறந்த மாற்றத்தை கொடுத்த மன்னர்கள் மனிதர்கள் யார் என்ற பட்டியல் போடுற நேரத்துல அவரோ கிறிஸ்தவ மதத்துல இருக்கிறாரு. அவர் நினைச்ச ஈசா நபிக்கு இடத்தை கொடுத்துருக்கலாம் முதல் இடத்தை, ஆனா அவரு கொடுக்கிறாரு முகமது நபிக்கு கொடுக்கிறாரு. முகமது நபி கொடுத்து காட்டுறாரு, அது காரணத்தையும் சொல்றாரு. மற்றவர்களை பொறுத்தவரையில இவர்கள் கொள்கையை சொல்லிட்டு போனாங்க, அந்த கொள்கை ஏட்டு கல்வியா இருந்ததை தவிர காலங்கள் கடக்கட கடந்து போயிடுச்சு. ஆனா இந்த முகமது அவர்களை பொறுத்தவரை கொள்கையை சொல்லி அந்த கொள்கையின் பால் அந்த மக்கள் வாழ்கின்ற வரை அவரோடு இவர் காலத்தில் இருந்தார். அந்த மக்களை பக்குவப்படுத்தினார். தகரமாக இருந்த சமுதாயத்தை தங்கமாக மாற்றி காட்டினார்கள். எப்படி இருந்த அரபுலகம் எப்படி மாறியது? இதற்கெல்லாம் என்ன காரணம்? நபியுடைய அந்த குணங்கள் மட்டும்தான், அந்த பண்புகள் மட்டும்தான். அந்த பண்பை நான் அல்லாஹ்ட்ட கேட்கணும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒவ்வொரு நாளும் பிரார்த்தனை செய்வார், அல்லாஹும்ம இறைவா, சிறந்த ஒரு நற்குணத்தை கூடிய அல்லாஹ், எந்த ஒரு மக்களையும் வெறுக்காதவர்களா என்னுடைய வாழ்க்கையை வையா அல்லாஹ், யாரையும் வெறுத்து ஒதுக்காதவராக என்னுடைய வாழ்க்கையிலே அனைவரும் என்னை நேசிக்கக்கூடியவர்களாக அப்பேற்பட்ட வாய்ப்பை கூடிய அல்லாஹ் என்று நபியிடம் அதிகம் அதிகம் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்வார்கள். நம்ம இதெல்லாம் ஒரு பிரார்த்தனையா, இதெல்லாம் நம்ம செய்யணுமா அப்படின்னு நாம யோசிப்போம். ரசூலுல்லாஹ் செஞ்சிருக்கிறாங்க, இந்த பண்புடையவர்களா இருந்திருக்கிறாங்க. இந்த பக்குவத்தை நம்ம அல்லாஹ்ட்ட கேட்கணும். வாழ்ற நேரத்துல எந்த ஒரு மனிதருடைய மானத்தையும் விளையாடுற அளவுக்கு என்ன ஆக்கிறாதயா அல்லாஹ், யாருடைய குறைகளையும் முழுகாத அளவுக்கு என்ன ஆக்கிறாதயா அல்லாஹ், எல்லோரும் சகோதரர்கள், யாரையும் நான் வெறுக்கல, எல்லாரையும் பற்றி நல்லெண்ணெய் வைக்கிறேன் நான் அல்லாஹ் என்று இந்த பண்பு நம்முடைய உள்ளத்துல இருந்தாதான் நாம் உண்மையான தௌஹீத்வாதிகளாக வலம் வர முடியும். தௌஹீத்வாதிகள் என்று நம்மை நாம் மாறுதட்டி சொல்ல முடியும். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நிச்சயமா நம்முடைய நிலைமை மறுமையில கேள்விக்குறி ஆக்கப்பட்டுச்சுன்னு சொன்னா, என்னுடைய நன்மைகள் நிலுவையில் வைக்கப்பட்டு அதற்கு இன்னொரு நபர் என்னால் பாதிக்கப்பட்ட நபர் பங்கு போடுகின்ற நிலைமைக்கு வந்துச்சுன்னு சொன்னா என்னோட நிலைமை மோசமான தருவாய்க்கு மாறும். அந்த தருவாய் அல்லாஹ் நமக்கு கொடுக்க கூடாது. வாழ்கின்ற நேரத்திலே நபியை போன்று பக்குவம் பெற்றவர்களாக, நபியை போன்று நல்ல குணம் பெற்றவர்களாக அந்த பண்பை படைத்த நேரத்திலே மன்றாடுவோம், அந்த பண்பை படைத்த நேரத்திலே கேட்போம். அந்த வாய்ப்பை பெறக்கூடிய நல்ல மனிதர்களாக வல்ல நாயகன் உங்களை என்னை ஆக்குவான் என்று கூறி என் முதலில் நிறைவு செய்கின்றேன்.
அல்ஹம்துலில்லாஹ். எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்கின்ற காலகட்டத்தில் ஏராளமான விஷயங்களுக்கு முன்னிலைப்படுத்தி அந்த விஷயங்களை பெரிய அளவிற்கு ஒரு மாற்றத்தை உண்டாக்கியவர்களாக அல்லாஹ்வுடைய தூதர்களுடைய வாழ்க்கை வழிமுறைகள் இருந்தது. அதே நேரத்தில் அதே தருவாயில அல்லாஹ்வுடைய தூதரவர்கள் இந்த மாற்றத்தை அந்த மக்கள் கொடுப்பதற்கான காரணம் மார்க்க கல்வியும் நல்ல விதமான மார்க்கத்தை கற்றுக்கொள்ளக்கூடிய திறனும் பெற்றிருந்த அந்த சஹாபாக்குடைய வாழ்க்கையில மிக பெரிய மாற்றம் கொடுத்த காரணம் அவர்கள் இல்மை கற்றார்கள், அல்லாஹ்வுடைய தீனை கற்றார்கள். இன்று அப்பேற்பட்ட சூழ்நிலை இல்லாத மக்களை தான் நம்மளால பார்க்க முடியுது. அந்த மாதிரி தருவாய்கள் சில சூழ்நிலையா தான் இன்னைக்கு நம்ம பார்க்க முடியுது. ஆரம்ப காலகட்டத்திலலாம் பன்னெண்டாவது படிச்சாலும் சரிதான், காலேஜ் படிச்சாலும் சரிதான், ஐம்பது வயசு ஆளா இருந்தாலும் சரிதான், குர்ஆன் ஓத தெரியலனா வந்து கேட்பாங்க பள்ளியில, ஹஜரத் இருப்பாரா, இமாம் இருப்பாரா, எனக்கு ஒரு நேரத்தை ஒதுக்குவீங்களா, எனக்கு குர்ஆன் ஓத சொல்லி கொடுப்பீங்களா என்று கேட்கிற ஒரு காலம் இருந்துச்சு. இன்னைக்கு அதெல்லாம் இல்லை, அந்த மாதிரி சூழ்நிலை இல்லை. வந்து கேட்கறதுக்கு தயக்கப்படுறோம். நமக்கு வயசாயிடுச்சுக்கு மேல எதுக்கு குர்ஆன்லாம் ஓதிக்கிட்டு பார்த்துக்கலாம், நமக்கு பேரம்பேத்திலாம் எடுத்துட்டோம், எதுக்கு மேல இதுக்கெல்லாம் எதுக்கு குர்ஆன்லாம் ஓதிக்கிட்டு எதுக்கு படிச்சுக்கிட்டு அதெல்லாம் பார்த்துக்கலாம், மறுமையில நல்லா விசாரிப்பானே, மூணு கேள்வி தான் நல்லா கேட்பான், அதுக்கெல்லாம் பதில் சொல்லிடலாம். இப்படி நாம கடந்து போறோம், இந்த சூழ்நிலைகள்ல கடந்து போறோம். இது ஒரு நல்ல பண்பு கிடையாது. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவங்கெல்லாம் பொறுத்தவரையில ஐம்பது வயசுல தான் இஸ்லாத்துக்கே வராரு. ஐம்பது வயசுல இஸ்லாத்துக்கு வந்து அதுக்கப்புறம் தான் ஹதீஸ்கள் மனனம் செய்கிறார், திருமறை குர்ஆனை ஓத கற்றுக்கொள்கின்றார், பழகிக் கொள்கின்றார். இன்னைக்கு நமக்கெல்லாம் என்ன வயசாகுது, என்ன யோசிக்கணும்? நாற்பது வயசு நபரா இருக்கலாம், முப்பது வயசு நபரா இருக்கலாம், பள்ளியோடு குர்ஆன் ஓத தெரியலன்னு சொன்னா நான் பரம்பரை பரம்பரை இத்தனை வருஷம் முஸ்லீமா இருந்துகிட்டு இருக்கிறேன், இந்த வருஷம் முஸ்லீமா பயணிச்சுக்கிட்டு இருக்கிறேன் என்று சொல்வதற்கு நமக்கு நாவு கூசணும். நாவு நமக்கு அது வரக்கூடாது. ஒரு முஸ்லீம்னு சொன்னா திருமறை குர்ஆனை பார்த்து கூட ஓத முடியல. ரமலான் டு ரமலான் ஓதும். இப்ப எல்லா கையிலையும் குர்ஆனை கொடுத்து ஓதுங்கன்னு சொன்னா தெரிஞ்சிடும் நிலவரம் எல்லாம் தடுமாறும், நாக்கு நல்லா டான்ஸ் ஆடும், அந்த மாதிரி இருந்துகிட்டு இருக்கும். கையில குர்ஆன் கொடுத்து ஓதுங்க அப்படின்னு சொன்னா தெரிஞ்சிடும். ஏன்? குர்ஆன் புழக்கத்துல இல்ல, குர்ஆன் நமக்கு பழக்கத்துல இல்ல, ஏதோ நமக்கு பழக்கத்துல இருக்கு, என்ன விஷயங்களோ பழக்கத்துல இருக்கு, வாட்ஸ்அப் பழக்கத்துல இருக்கு, ஃபேஸ்புக் பழக்கத்துல இருக்கு, திருமறை குர்ஆன் நமக்கு பழக்கத்துல இல்ல. இப்ப அந்த குர்ஆனை ஓதுவதற்கு முயற்சி செய்யணும், மார்க்க கல்வியை மேம்படுத்துவதற்கு நாம் முயற்சி செய்யணும். அந்த வாய்ப்பை தெரியாத மக்கள், அறியாத மக்கள், தெரிந்த மக்களை சென்று கேளுங்க. அந்த வாய்ப்பை வல்ல நாயகன் உங்களுக்கும் எனக்கும் வாழ்கின்ற கால தந்தருள் புரிவானாக என்று கூறி என் உரை நிறைவு செய்கின்றேன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.